பிள்ளைகள் தூங்க முடியலம்மா.
ஆ
ஒரே ஒரே தெருவில் நாய் தொல்லை. எப்பா தெருவில் நாய் நாய் பயங்கர நாய். இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, மனுஷனோட நாய்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆமாம், நாய்களுக்கும் இன்னும் வந்து ஓட்டுரிமை கொடுத்துட வேண்டியதான். மனுஷனுக்கு ஈக்குவலாக நாய் வருது. தெருவில் பிள்ளைகளை ஓட விடுது, பிள்ளைகளை கடிக்கி அதை கடிக்கி இதை கடிக்கி. பஞ்சாயத்தில் சொல்ல போனால் ஓ ஒரு கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்காங்க. இப்போ பிள்ளைகளை கடிச்சு ரத்தம் வர ஆக்குறான்னு சொல்ற பஞ்சாயத்தில் கண்டுபிடிக்க மாட்டேங்காங்க. நம்ம உடன்குடி பஞ்சாயத்தில் ஆ எவ்வளோ சொல்லி நாய் கடிக்கி நாய் வரும் சொல்லியாச்சு. நாயை பற்றி எதுவுமே சிந்திக்க மாட்டேங்காங்க. ஏன்னா ஒரு நாள் இது பண்ணால் பரவாயில்ல, இங்கே நாயை போட்டு கொரு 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 நாய், சரியான நாய். இங்கே ஒரு தெருவுக்கு ஐம்பது நாய் கிடக்கு. விளங்குமா? ஆ சின்ன பிள்ளைல ஸ்கூலுக்கு போக முடியல, வர முடியல, நைட்டு எங்கேயும் போக முடியல, வர முடியல. ஆ பிள்ளைல அவ்வளோத்தையும் துரத்துது. பஞ்சாயத்தில் சொன்னால் பஞ்சாயத்தில் ஒன்றுமே கேட்க கேட்க மாட்டேங்காங்க. ஏதோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஏதோ ஒரு கம்பெனியாக அது இது பண்ண இது பண்ண சொல்கிறாங்க. ஏன் அந்த கம்பெனிக்காரங்க அவ்வளோ ஒரு நாயை பிடிச்சி உங்கள் வீட்டில் வச்சிட வேண்டியதானே, கொழு கொழு கொழுன்ட்டு. நீங்கள் மட்டும் ஏசியில் படுக்கணும், நான்லாம் நாயில் கொண்டு சீரழியில் கிடந்துங்க. நீங்கள் சொல்லிட்டு உங்கள் பாட்டு பேருவீங்க. விளங்கும். நாய் பிள்ளைகளை பிள்ளைகளை கடிச்சு கிடிச்சு துரத்துனா தெரியும், தான் பிள்ளைகளை துரத்துனா தெரியும். தான் பிள்ளைகள் ஏசி காலி இதுலையும் போவோம். எங்கள் பிள்ளைகள் தெரு தெருவா அலையுது, அது தெரியாது. போங்க. முதல்ல உங்க உள்ளூர் பஞ்சாயத்து நாயை பிடிச்சா சாதான். அவ்வளோ நாய் தொல்லை, தூங்க முடியல, நைட்டு தூங்க முடியல, பிள்ளைகள் வெளியே போக முடியல, வர முடியல. நாய்க்கு துரத்துடலாமா?
ம்.
துரத்துடல. ஆ எத்தனை டியூஷனுக்கு போக முடியுது பிள்ளைகள், பிள்ளைகள் துரத்துது. என்ன செய்ய? சொல்ல போனா நம்ம இதெல்லாம் சொல்ல போனா நம்ம பொல்லாதவ, இவன் ஒரு இது பிடிச்சவ அது பிடிச்சவன்னு சொல்லுவீங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு பேசுறேன். ஏன்னா நாய்கள் தொல்லை தாங்க முடியல, வெக்க பயங்கர ஹீட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு பேசுது. ஸோ அப்பா போதும்.